Jeeva cinema பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய ஜீவா சினிமாவில் நம்ம ஒரு முக்கியமான பிரச்சனையை பார்க்க போறோம். புரட்சி தமிழன் சத்யராஜ் அவர்கள் நடித்து சேக்குவாரேன்னு ஒரு திரைப்படம் வரப்போகுது. இப்போ அதில் என்ன பிரச்சனைங்கிறீங்களா? அந்த படத்துக்கு சென்சார் ஏகப்பட்ட பிரச்சனை, முக்கியமான காட்சிகள்லாம் கட் பண்ணியிருக்காங்கன்னு ஒரு பெரிய இஷ்யூ போகுது. அந்த சென்சார் கட் பண்ண காட்சியெல்லாம் வச்சு நான் தனியாகவே உங்களுக்கு ஒரு வீடியோ போடுறேன். அதற்கு முன்பு இன்னைக்கு நம்ம ஒரு முக்கியமான விஷயம் பார்க்க போகிறது என்னன்னா, அந்த படத்தில் சத்யராஜ் வந்து மாமிஸ், அதாவது மாட்டிறைச்சி சாப்பிடுகிறார். எங்கன்னா ஐஐடி கேம்பஸ்ல வச்சு. இவர்கள் சொல்கின்ற கல்வி ஒரு குறிப்பிட்ட சமூகத்தினருக்கு மட்டுமானது, இந்த கேம்பஸ்ங்கிறது ரொம்ப புனிதமானது அப்படின்னு பிற்படுத்தப்பட்டவர்களையும் மிகவும் பிற்படுத்தப்பட்டவர்களையும் பட்டியல் சமூகத்தினரையும் சிறுபான்மையினரும் அடிக்கடி தற்கொலை செய்து கொள்கிற அல்லது காலேஜ் கேம்பஸை விட்டே ஓடுகின்ற, அதான் நான் சொல்றதெல்லாம் நல்லா படிக்கின்ற மாணவன், ஃபெயில் ஆகி போகல, அரியர் வச்சு ஃபெயில் ஆகி அரியர் வச்சு செத்து போன காலம்லாம் இப்போ கிடையாது. நல்லா படிக்கின்ற பிசிஎஸ்சி பசங்களை தற்கொலை செய்ய வைக்கிறதா இன்றைய கல்வி அமைப்பாக இருக்கு. அந்த வகையில் ஐஐடிங்கிறது நீட்டுக்கு முன்னாடி இருந்தே தலித் குழந்தைகளை, முஸ்லீம் குழந்தைகளை, பேக்வர்டு கிளாஸ் குழந்தைகளை நல்லா படிக்கிற ஒரே காரணத்துக்காக கொலை செஞ்சுட்டு வருது. அப்படி ஒரு நவீன தீண்டாமை இருக்கிற இடமா அந்த வளாகங்கள் இருக்கு. அப்ப த இந்தியாவினுடைய அந்த உயர்கல்வி வளாகங்கள் இருக்கக்கூடிய இந்த அநீதியை தோலுரிக்கும் விதமாகத்தான் இந்த சேக்குவாரை திரைப்படம் எடுத்திருக்கிறாங்க. இதில் மற்ற நடிகர்கள் நடிக்க தயங்குகிற வகையில் ஒரு சமூக நீதி கண்ணோட்டத்தில் எந்த பிரச்சனை வந்தாலும் ப பரவாயில்ல, எனக்கே பிரச்சனை வந்தாலும் பரவாயில்லன்னு சத்யராஜ் அவர்கள் துணிச்சலா பல காட்சிகள் நடிச்சிருக்கிறாங்க. அதில் ஒரே ஒரு காட்சியில் அவர் நடிச்சதுக்கு அவரை போட்டு கலாச்சு, அதாவது கலாச்சுங்கிறத விட சாதிய வன்மத்தை கக்கியிருக்காங்க. அவர் என்ன சார், அவர் என்ன பண்ணியிருக்கிறாரு? ஒரு டீச்சர் ஸ்டாஃப் ப்ரொஃபசர்ஸ் உட்கார்ற இடத்துல எல்லாரும் சாப்பிட்றாங்க, இவரும் டிஃபனை திறந்து சாப்பிட்றாரு. மற்றவங்க டிஃபனை திறக்கும் போது என்ன இருக்கு? சாம்பார், தயிர் சாதம், மடு மடு மாங்காய் வடு, ஊறுகாய் இதெல்லாம் இருக்கு. ஆனால் இவர் திறக்கும் போது மாட்டிறைச்சி இருக்கு. அந்த மாட்டிறைச்சியை எப்படி அந்த சைவ பிரியர்கள் தயிர் சாதத்தையும் சாம்பார் சாதத்தையும் முருங்காவையும் கொத்தவங்காயும் விரும்பி விரும்பி சாப்பிட்றாங்களோ அதே மாதிரி மாட்டிறைச்சியை அவர் விரும்பி சாப்பிட்றாரு. அவ்வளவுதான். அந்த மாட்டிறைச்சியை அவர் விரும்பி சாப்பிடுகிற அந்த இதை வந்து ரசிச்சு சத்யராஜ் வந்து செய்கிறார். ஆக அருமையா இருக்கு இந்த கறி, இந்த கறி வந்து சூப்பரா இருக்கு அப்படின்னு கறி சாப்பிட்றாரு. அதை பிற ஸ்டாஃப்ஸ் வந்து போயும் போய் மாட்டுக்கறி சாப்பிட்றாருங்கிறத நிர்வாகத்திட்ட கம்ப்ளைண்ட் பண்ற அளவுக்கு போறாங்க. நல்லா யோசித்து பாருங்க. நீங்க தயிர் சாதம் சாப்பிட்றது, சாம்பார் சாதம் சாப்பிடுவது ஒருபோதும் நாங்கள் வன்முறையாகவோ அருவருப்பாகவோ சித்தரிப்பதில்லை. ஆனால் அவருக்கு பிடித்த உணவு, சத்யராஜ் அவர்கள் எங்களுக்கு பிடிச்ச உணவு மாட்டிறைச்சி, எனக்கு பீஃப் பிடிக்கும், அதையே நீ அருவருப்பா பார்க்குற, அது எவ்வளவு பெரிய வன்முறை. நான் உன் வாயில மாட்டுக்கறியை திணிச்சா எவ்வளவு அருவருப்போ வன்முறையோ, அதே மாதிரி தான் நான் விரும்பி சாப்பிட்ற ஒரு உணவை நீ மூஞ்சி சுளிக்கிறதும் அருவருப்பா பார்க்கறதும் சைக்காலஜிக்கலான ஒரு வயலன்ஸ் தான். உளவியல் ரீதியா என் மீது நீ செலுத்துகின்ற வன்முறை தான் என்பதை அந்த காட்சியின் மூலமா கிளாஸ் எடுக்கிறார். ஏண்டா மாடா மாடோட பாலை தயிராக்கி நீங்க சாப்பிட்றீங்க, நாங்க கறியாக்கி சாப்பிட்றோம். நாங்கள் மாட்டு கோமியத்தை குடிக்கிறது கிடையாது, மாட்டு பாலை தான் நாங்கள் குடிக்கிறோம், மாட்டு கறியை தான் சாப்பிட்றோம். இதில் உனக்கு என்ன எனக்கு என்ன வித்தியாசம்? நீ ஏதோ ஜீவகாருண்யத்தை பற்றி பேசுறியேன்னு சயின்டிஃபிக்காக அந்த விஷயத்தை விளக்கி அந்த காட்சி வந்திருக்கு. இந்த மாதிரியான காட்சிகள் அவர் நடித்ததை ஸ்னீக் பீக் மாதிரி அந்த சினிமா அந்த திரைப்பட தயாரிப்பு நிறுவனம் வெளியிட்டிருக்கு.
அச்சச்சோ!
என்ன?
இதுவா? இது செத்து போன மாடு கண்ணு.
What is this Partha?
நீங்க மாட்டுப்பாலை தயிராக்கி சாப்பிட்றீங்க, நாங்க மாட்டை கறியாக்கி சாப்பிட்றோம், அவ்வளவுதான் வித்தியாசம்.
பாத்தீங்களா மேடம்?
என்ன இதெல்லாம்?
உடனே சத்யராஜா வந்து இந்த சாதி வெறியர்கள்லாம் மாட்டுக்கறி திங்கிறான், அந்த பையன் இந்த பையன் சாதி கெட்டவன், இவன் ஒரு மோசமானவன், இவன் ஒரு திராவிடியன் ஸ்டாக், திராவிடியன் ஸ்டாக்குங்கிறது இவங்களுக்கு வசவு, சத்யராஜ் அதை பெருமையாக தான் எடுத்துக்குவார். தே என்னது திராவிடா பையன், திராவிடாங்கிறத அவங்க எந்த அர்த்தத்தில் சொல்றாங்கன்னு உங்களுக்கு தெரியும். இப்படியாக திட்டுறாங்க. அதாவது சொந்த சாதியினரும் சாதி வெறியினரும் ஒருவரை திட்டுனா அவர் மிக சிறந்த பெரியாரியவாதியாகவும் சிந்தனையாளராகவும் சமத்துவ சிந்தனையாளராகவும் இருக்காருன்னு அர்த்தம். அந்த வகையில சத்யராஜ சொந்த சாதியினர் திட்டுகின்ற ஒரு சூழல் வந்திருக்கு. உண்மையில் சத்யராஜ் வந்து பெருமைப்படுகிறார். அவர் இந்த வாழ்க்கை, இந்த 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 பிறவி, இந்த பிறவிங்கிறதுல அவர் நம்பிக்கை இல்லை இருக்கோ இல்லையோ, இந்த ஒரு ஜென்மம் தான் வாழ போறாங்க. ஏழு ஏழு ஜென்மத்தில் பகுத்தறிவாதிகளுக்கு நம்பிக்கை கிடையாது, அது சயின்ஸும் கிடையாது, சயின்ஸும் அது கிடையாது. இந்த பிறப்பு அப்படிங்கிறது அவருக்கு ரொம்ப அர்த்தமுள்ள பிறப்பா போயிடுச்சு சத்யராஜ். ஏன்னா சாதி வெறியன் தான் சொந்த சாதிக்காரனாவே இருந்தாலும் இவரை திட்டுகிற நிலைக்கு போயிட்டான்னா அப்ப உண்மையிலே சாதியவாதிகளுடைய நரம்பை பிடித்து சத்யராஜ் கேள்வி கேட்டிருக்கிறார். சாதி ஒளிருன்னு நினைக்கிறவன் எந்த சாதிக்காரனா இருந்தாலும் சத்யராஜ நம்ம தோழர் தான், சேக்குவாரே தான் அப்படின்னு நினைப்பான். ஆனால் இவருடைய சொந்த சாதிக்காரனே இவருடைய சாதி எதிர்ப்பு சிந்தனையை காண்டு வெறுப்பானானா கண்டிப்பா அவன் அந்நியப்பட்டுருவான். இதைத்தான் சத்யராஜ் விரும்பி இருக்கிறார், அதைத்தான் காமிச்சு. ஏன்னா அந்த ட்விட்டர் கமெண்ட்ஸ்ல பாத்தீங்கன்னா சத்யராஜ தொடர்ச்சியா திட்டி அவனை இவனை அப்படின்லாம் திட்டி போட்டிருக்காங்க. அதே சமயம் இவருடைய அந்த புரட்சிகர சிந்தனைக்கு தோழருக்கு வணக்கம், செம்மாந்த வணக்கம், வீர அதாவது அற்புதமான விஷயத்தை நீங்க செஞ்சிருக்கீங்க அப்படிங்கிற அடிப்படையில் அவரை தொடர்ச்சியா பாராட்டுறாங்க. மாட்டிறைச்சி அரசியலை பேசியிருக்கீங்க, சரியான கல்வி அரசியலை பேசியிருக்கீங்க, இதுதான் பெரியார் அம்பேத்கரிய பார்வை, மார்க்சிய பார்வை என்று சொல்லி இன்னொரு புறம் பாராட்டுகளும் குவியுது. இதை நான் ஏன் சொல்றேன்னா, இப்ப இந்த காட்சியை பார்க்கும்போது இந்த காட்சி நம்ம தமிழ் சினிமாவில் இதுவரையும் எத்தனை முறை இது போன்ற சாயல் இல்லாத காட்சிகள் வந்திருக்கு. சிக்கன் மட்டன் சாப்பிடுவதை கூட வில்லன் கொடூரமா சாப்பிடுவது மாதிரியான காட்சிகள் எத்தனை திரைப்படங்களை வந்திருக்கு. சிக்கன் பிரியாணி மட்டன் பிரியாணியை ஒரு வில்லன் கொடூரமா பிரியாணி சாப்பிடுவதே கொடூரமா காமிக்கிறாங்க. நல்லா பார்த்தா பிரியாணி சாப்பிடுவதையும் கரிமீன் சாப்பிடுவதையும் பெரும்பாலும் நகைச்சுவை காட்சியாகவும், இல்லைன்னா வில்லன்கள் வந்து ஒரு பொண்ணை ரேப் பண்றதுக்கு முன்னாடியோ அல்லது ஒரு கொடூரமான கலவரத்துக்கு முன்னாடியோ குர்ரா நான் அதை பிரியாணி சாப்பிட்டுட்டு பண்றேன்னு அண்ணன் பிரியாணி சாப்பிட்றது, லெக் பீஸ் சாப்பிட்றது, அப்படியே சரக்கு அடிக்கிறது, இதை ஒரு கொடூரமானவனுடைய குணாதிசயமாக சித்தரித்தது சினிமாக்கள். அப்படித்தான் இந்திய சினிமாக்கள் இருந்தது. இந்த இந்திய சினிமா மரபிலிருந்து சேக்குவாரை போன்ற படங்கள்லாம் வந்து பீஃப் சாப்பிடுவதை ஒரு அரசியலாக, எந்த ஐஐடி கேம்பஸ்ல தலித்துகளை கொலை செய்யறாங்க, பிசிக்களை கொலை செய்யறாங்களோ அங்க போய் ஒரு ப்ரொஃபசர் உட்கார்ந்துக்கிட்டு சமூக சீர்திருத்தம் பேசிக்கிட்டு உணவு அரசியல் பேசிக்கிட்டு பாசிசத்திற்கு சவுக்கடி கொடுக்கும் விதமாக ஒரு காட்சியை அமைத்திருக்கிறார்கள் அப்படிங்கிறது ஒரு ரொம்ப ரொம்ப ஆறுதலான ஒரு பாராட்டுக்குரிய ஒரு விஷயம். ஏன்னா இந்த மாதிரியான படங்கள் தான் அடுத்து இனி வரப்போகின்ற ஒரு சமூக சீர்திருத்த ஒரு முற்போக்கான படங்களுக்கு ஒரு முன்மாதிரியாக அமையும். அந்த விதத்தில் சத்யராஜுடைய இந்த படம் ரொம்ப முக்கியமான படம். ஏன்னா சத்யராஜை இவங்க சாதாரணமாக நினைக்கிறாங்க. சத்யராஜ் இந்த போன்ற தலித் படங்கள், சமூக நீதி படங்கள்லாம் இப்போ நிறையா வருதுல்ல, இப்போ இது ஒரு ட்ரெண்டாக இருக்குது. தலித் படங்கள், சாதி ஒளி படங்கள் ஒரு ட்ரெண்டாகி ஒரு மார்க்கெட் ஆயிருக்கு. அது மகிழ்ச்சியான விஷயம். ஆனால் சின்ன கவுண்டரும் எஜமானும் தேவர் மகனும் பெரிய கவுண்டர் பொண்ணு நாட்டாமை என்று ஒரு குறிப்பிட்ட நிலவுடைமை சமூக அமைப்பை மட்டுமே வாழ்வியலாக கொண்ட திரைப்படங்கள் வெளிவந்த அந்த காலகட்டத்திலேயே சத்யராஜ் வில்லாதி வில்லன்கிற படத்துல அம்பேத்கர் தொழிற்சங்க தலைவரா, தான் ஒரு தாழ்த்தப்பட்டவன், நான் ஒரு ஒடுக்கப்பட்டவன் அப்படிங்கிற அந்த குரலா, உரிமை குரலா மீறி அந்த படத்துல அவர் நடிச்சிருப்பாரு. அந்த படம் அவருடைய சொந்த படம் என்பது குறிப்பிடத்தக்கது. இன்னொரு திரைப்படத்துல தோழர் பாண்டியன் மணிவண்ணன் இயக்கம், அந்த படத்துல ஒரு வசனம் பேசியிருப்பார். காருனா எனக்கு தெரிஞ்ச ஒரே கார் அம்பேத்கர், ஐயானா எனக்கு தெரிஞ்ச ஒரே ஐயா தந்தை பெரியார். இது எப்ப தொண்ணூத்தி ரெண்டு தொண்ணூத்தி மூணுல தோழர் பாண்டியன்ல சத்யராஜ் வசனம் பேசியிருப்பார். அப்ப பெரியாரையும் அம்பேத்கரையும் அப்பயே சினிமால காமிச்சிருப்பார். தேவரையா கவுண்டரையான்னு பாட்டு வந்துகிட்டு இருந்த அந்த காலகட்டத்துல சத்யராஜ் அவர்கள் ரொம்ப வெளிப்படையா எனக்கு அம்பேத்கர் நான் பெரியார்னு பேசியிருக்கார். அப்ப ஒரு ஒரு மாதிரியான அம்பேத்கரை எல்லா சமூக மக்களிடம் கொண்டு போய் சேர்க்கின்ற வேலையை சத்யராஜ் அப்பயே செஞ்சிருக்கார். இன்னும் சொல்ல போனா சத்யராஜுக்கு வந்து எல்லா சமுதாய மக்களும் ரசிப்பாங்க. இன்னும் சொல்ல போனா அவருக்கு கவுண்டர் சமுதாய மக்கள் மத்தியில் செல்வாக்கு இருக்கு. அது வந்து இயல்பு. எல்லா சாதிக்காரங்களும் தன்னுடைய சமூகத்தை சேர்ந்த ஒருத்தர் ஹீரோவா இருக்கான், அரசியல் தலைவராக இருக்கான்னா அதை ப்ரைட் பண்ணுவாங்க. அந்த அடிப்படையில் அந்த சமூக மக்களும் சத்யராஜை விரும்பக்கூடிய சூழல் இருக்கு. அந்த நேரத்திலேயே அவர் ஓப்பனா அம்பேத்கர், நான் அம்பேத்கர் தொழிற்சங்க தலைவர், நான் ஒடுக்கப்பட்ட மக்களின் பிரதிநிதி இப்படின்னு சொல்லி வசனம் பேசியவர் தான் சத்யராஜ். அதனால சத்யராஜ்னாலே நீங்க உடனே வந்து திருமதி பழனிசாமியில கவுண்டர்ல என்ன கூட்டம்னு கேட்டாரு அப்படிங்கிற அந்த ரெண்டு மூணு விஷயங்களை வச்சு மட்டும் பார்க்காதீங்க. அந்த மாதிரியான படங்களில் அவர் நடித்து அந்த காலகட்டத்தில் நடித்திருக்கிறார். அந்த சுந்தரராஜன் காலகட்டம் அப்படிலாம் அந்த ஊர் ஊர் பக்கம் அந்த நேட்டிவிட்டி கான்செப்ட்ல நிறைய நடித்திருக்கிறார் என்பது உண்மைதான். ஆனால் அதையும் தாண்டி அதே காலகட்டத்திலேயே சாதி மறுப்பு, தலித் விடுதலை, அம்பேத்கரிய அரசியல், பெரியாரிய அரசியல் பேசிய நடிகர் சத்யராஜ் என்பதை நீங்க மறந்துட்டீங்க. ஆகவே தோழர் சேக்குவாரில் சத்யராஜ் நடிச்சது எனக்கு ஆச்சரியம்லாம் கிடையாது. அவருடைய இயல்புக்கு இது சரியான படம். சத்யராஜை விட்டா யா வேற யாரும் இவ்வளவு துணிச்சலா வசனம் பேச மாட்டாங்க, காட்சிகள் நடிக்க மாட்டாங்க. ஸோ இனமுரசு புரட்சி தமிழன் சத்யராஜுக்கு ஒரு சல்யூட். இந்த சேக்குவாரை மாதிரி படம் எடுத்த அந்த குழுவினருக்கும் நம்ம வாழ்த்துக்களை தெரிவிக்கணும். இந்த படத்துல என்னெல்லாம் சென்சார் கட் பண்ண சொல்லி மிரட்டினாங்க, என்னென்ன மாதிரி காட்சிகளை கட் செய்யப்பட்டிருக்கு அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா, தமிழ்நாட்டில் எவ்வளவு பெரிய பாசிச அமைப்பாக தணிக்கைத்துறை அமைப்பு இருக்கு அப்படிங்கிறது தெரியும். அதை நான் தனி வீடியோவாகவே போடுறேன். முதல்ல தோழன் சேக்குவாரையினுடைய இந்த ஒரு காட்சிக்காக Jeeva Cinema வாழ்த்துது. செப்டம்பர் இருபது படம் வெளிவருது. வந்ததுக்கப்புறம் நம்ம முழுமையாகவே படத்தை பற்றி விமர்சனம் பண்ணலாம். இது போன்ற சினிமா குறித்த செய்திகள், சினிமாவுக்கு பின்னால் இருக்கக்கூடிய அரசியல், பேசப்படாத செய்திகள், கவனிக்கப்பட வேண்டிய நுட்பங்கள்னு பல்வேறு பரிணாமங்களை நீங்கள் சினிமாவை பார்க்கணும்னா Jeeva Cinema சேனலை தொடர்ந்து பாருங்க. நம்ம நண்பர்கள், உறவினர்களை சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்க. நன்றி.